இனமான உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த வேளாளர்களின் நலனுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வருகின்ற இயக்கமான தமிழ்நாடு kongu ilaingar peravaiயினுடைய நிறுவனரான இனமான உறவு உங்கள் கார்வேந்தன் பேசுகிறேன். உங்களிடம் சிறிய ஒரு விளக்கத்தை கூறுவதற்காக இந்த பதிவை இடுகிறேன். தொடர்ந்து தமிழகத்திலே இந்த மரபியல் பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், தொடர்ந்து மனுக்கள் அளிப்பது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்திலே ஒட்டுமொத்த வேளாளரும் ஒரே கோட்டிலே ஒன்றிணைந்து பலகட்ட போராட்டங்களை இப்போ நடத்தி அரசாங்கமே திரும்பி பார்க்கின்ற வகையிலே இந்த விஷயத்தை க திரும்பி பார்க்க வைத்துள்ளார்கள். இதிலே முக்கியமாக இருக்கக்கூடிய கட்சிகளாக இந்த சமூகத்தை பெயரை சொல்லி இந்த சமூகத்துக்கான கட்சியாக அடையாளப்படுத்தி இருக்கின்ற இரண்டு பெரும் தலைவர்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த தலைவர்கள் இதுவரை ஏன் இந்த மரபியல் பிரச்சனைக்காக ஒரு குரல் கூட கொடுக்காமல் எதிரான வகையிலே ஆதரவளித்தும் தொடர்ந்து இப்போது வரை மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு அனைவருடைய வலியுறுத்தின் பேரிலே அந்த கட்சியில் உள்ளவர்களே தலைவரை கண்டித்து இதற்கு நீங்கள் ஏன் அறிக்கை கொடுக்கவில்லை என்று அவர்களெல்லாம் மனம் வெம்பி மனக்குமுறலிலே அவரிடம் முறையிட்டு ஒரு ஆதரவை வழங்கினார். அந்த ஆதரவை வழங்கினாரே தவிர இதுவரை அந்த கட்சி சார்பாக எந்த ஒரு மாவட்ட ஆட்சியர் இடத்துலையோ பிரதமர் அலுவலகத்திலேயோ அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலேயோ இதுவரை ஒரு மனுவை கூட அவர்கள் அளிக்கவில்லை. ஊடகத்திலே ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இப்போதைக்கு அவர்கள் மாநாடு நடத்த வேண்டும், அதற்கு மக்கள் வராமல் சென்றுவிட்டால் என்பதற்காக ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்துவிட்டு அமைதியாக மௌனமாக இருக்கிறார் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்கள். அவர்கள் ஆதரவு தெரிவித்த உடனே வாழ்த்து சொல்லியதும் முதலில் நாங்கள் தான். ஆனால் வா அப்படி நாங்கள் வாழ்த்து சொல்லி அவர் ஆதரவு தெரிவித்து என்ன பயன்? அந்த கட்சியின் சார்பாக அவர் இந்நேரம் மனு கொடுத்திருக்க வேண்டும், இதை எதிர்த்து மனு அளித்திருக்க வேண்டும், அந்தந்த மாவட்டங்களிலே இந்நேரம் மனு அளித்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை அளிக்கவில்லை. இன்னொரு தலைவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு, அவருக்கு கட்சியே கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்படி ஒரு கட்சியில் இருந்து கொண்டு, அது அப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அவர் இந்த சமூகத்தை வைத்துத்தான் பிழைப்பு நடத்தி அந்த அரசியலுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் இந்த சமூகத்தை மறந்து யாருக்கு வேணாலும் ஆதரவு கொடுப்பதும் கலப்பு திருமணத்தை ஆதரிப்பதும் நான் தமிழ் தேசியவாதி என்றும் அவரே பேட்டிகள் கொடுத்து வருகிறார். ஆனால் கட்சி என்று தேர்தல் என்று வந்தால் இந்த இனத்தை சார்ந்தவர்கள் இந்த இனத்திற்கான கட்சி என்று தொடர்ந்து பேசியும் வருகிறார். அது எப்படி சாத்தியக்கூறாகும் என்பது எனக்கு தெரியவில்லை. இதை பற்றியான குற்றச்சாட்டுகளைத்தான் உலகளவிலே தமிழ்நாடு முழுவதும் உலகளவிலே இருந்து என்னிடம் தொலைபேசியில் அழைத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். நாம் ஏதோ இந்த கட்சிகளுக்குள் எதிராக இருக்கிறார், போறார், வர்றார், தேர்தலுக்கு போறார், அவர் மறந்துட்டார், இனத்தை மறந்துட்டார் என்று நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருந்தோம் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அது முற்றிலும் தவறு. அவர்கள் அப்படி மாறுவதற்கு என்ன காரணம் என்று விலாவரியாக பல நண்பர்கள், பல பெரியவர்கள் என்னிடம் அந்த விளக்கத்தை கூறினார்கள். இப்போ கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை பல ஆண்டுகளாக வைத்து கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி ஒரு குற்றச்சாட்டை அதிமுக சொல்கிறதென்றால் மறுநாள் காலையில் பத்திரிகையிலே திமுக சார்பிலே அந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பறிக்கையை அளித்து விடுவார்கள். இது ஜனநாயக கடமை. அவர்களுடைய குற்றச்சாட்டை நிரூபிக்கிற வகையில் அவர்கள் நிரூபிக்கக்கூடிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் அந்த பதிவை உடனே செய்கிறார்கள். ஆனால் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் மீது பல ஆண்டு கணக்காக பல குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார்கள். என்ன குற்றச்சாட்டு என்றால், அவர் இந்து மதத்தை சார்ந்தவர் கிடையாது, அதிலும் இந்த வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது. அவருடைய தகப்பனார் பெயர் தஸ்தகீர், அவர் ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர். அந்த முஸ்லீம் மதத்தை சார்ந்த அவருக்கு அவர் இறந்த இறந்த பொழுது அவருடைய மதத்தை சார்ந்த விஷயங்களிலே இறுதிச் சடங்கை செய்துள்ளார் என்றும், அவருடைய சொத்துக்கள் இவர் மீது பெயர் மாற்றம் செய்திருக்கிறது என்பதான குற்றச்சாட்டையும் அதற்கான பத்திரத்தையும் கூட ஆதாரப்பூர்வமாக எடுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று நக்கீரன் பத்திரிகையிலே ஒரு செய்தி வெளிவந்தது. கவுண்டர் கட்சிக்கு முஸ்லீம் தலைவரா என்ற தலைப்பில் ஒரு செய்தி வெளிவந்தது. அதற்கு இதுவரை அந்த கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர் மீது வச்ச குற்றச்சாட்டிற்கு ஒரு மறுப்பு கூட தெரிவிக்கவில்லை. ஏன் தெரிவிக்கவில்லை என்ற விளக்கத்தை அவர்கள் சொல்ல வேண்டும்.
அது மட்டுமல்ல, நேரலையிலே ஊடகத்திலே அமர்ந்து பேசும் பொழுது இந்து மக்கள் கட்சி இந்து மக்கள் கட்சின்னு நினைக்கிறேன், இது ஒரு கட்சி கட்சி ஈஸ்வரன் மற்றும் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சீமானுடைய பொறுப்பாளர் ஒருவரும் அமர்ந்து நேரலையிலே பேசி கொண்டிருந்த பொழுது பகிரங்கமாக உலகெங்கும் பார்க்கக்கூடிய நேரலையிலே ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியுடைய தலைவர் ஈஸ்வரன் மீது வைக்கிறார். நீங்கள் இந்து தானா ஈஸ்வரன் அவர்களே, நீங்கள் இந்து தானா? மரபணு மரபணு சோதிக்க நீங்கள் தயாரா? உங்களால் முடியுமா என்று சவால் விடுக்கும் வகையில் ஒரு குற்றச்சாட்டை ஊடகத்தில் அவர் முன்பு தான் வைத்தார்கள். அப்போ அந்த ஊடகத்தில் அமர்ந்திருந்த போது கூட அவர் அதற்கு மறுப்பளிக்கவில்லை. நிரூபிக்க தயார், என் மரபணுவை சோதனை செய்து பார், நிரூபிக்க தயார் என்று ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்க வேண்டும். அந்த இடத்துல அவர் சொல்லவில்லை. வாய் மூடி மௌனியாய் இருந்ததற்கு காரணம் என்ன? அப்போ அவர் சொல்லும் குற்றச்சாட்டு உண்மையா? இது அனைத்து மக்களுக்கும் தெரிந்தாக வேண்டும். இது மட்டுமல்ல, அவருடைய கட்சியிலிருந்து இந்த இனத்திற்காகவும் இந்த ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் போராட வேண்டும் என்ற எண்ணத்தில் பல லட்சக்கணக்கான பணங்களை நமது இனமான உறவுகளாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் வணிகம் செய்தவர்களிடமெல்லாம் பணம் வசூல் செய்து இந்த இனத்திற்கான மீட்புக்காக அவர்கள் செய்த உதவி தொகைகளை அரும்பாடுபட்டு வாங்கி கருப்பத்தம் கருமத்தம்பட்டி மாநாடு என்ற ஒரு மாநாட்டை மிகப்பெரிய அளவிலே நடத்தி பல இனமான உறவுகளுடைய உழைப்பிலே நடந்த அவ்வளோ பெரிய மாநாடு. அந்த மாநாட்டில் அந்த பணத்திற்கு கணக்கு கேட்டதில் கணக்கு கொடுக்க முடியாது என்று சொன்னதற்காக அதில் பிரச்சனைகள் வந்து அதில் ஒட்டுமொத்தமாக கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து நடந்த மாநாடு அது. சேலம் ஆடிட்டர் ஐயா, மணிக்கவுண்டர் ஐயா, ஐயா பெஸ்ட் ராமசாமி ஐயா போன்றவர்களெல்லாம் ஒரே கோட்டில் இணைந்து நடந்த மிகப்பெரிய எழுச்சி மாநாடு அது. அந்த மாநாட்டுக்குடைய அந்த வரவு செலவு கணக்குகளை காட்ட காட்ட முடியவில்லை என்ற காரணத்தினால் அதில் சண்டை வந்து அனைவரும் பிரிந்து சென்றார்கள். அந்த மாநாடு முடிந்தவுடன், தேர்தல் முடிந்தவுடன் பிரிந்து சென்றார்கள். அதில் பிரிந்து வந்த நம்ம கோவையைச் சேர்ந்த அண்ணன் தேவராஜன் அவர்கள் அவர் மீது பகிரங்கமான அந்த குற்றச்சாட்டை வைத்தார். கவுண்டர் கட்சிக்கு முஸ்லீம் தலைவரா என்று ஒரு கருத்தை வைத்தார். அது நக்கீரன் பத்திரிகையிலே செய்தியாக வெளிவந்தது.
அதற்கு கூட மறுநாள் அதற்கு மறுப்போ எதுவுமே தெரிவிக்கவில்லை ஈஸ்வரன் அவர்கள். ஏன் தெரிவிக்கவில்லை? அப்பொழுது இவர்களெல்லாம் சொன்ன குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா? அதற்கான விளக்கத்தை ஈஸ்வரன் அவர்கள் கொடுக்க வேண்டும். ஏன் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறேன் என்றால், ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாகவோ அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலோ நான் சொல்லவில்லை. நானும் இந்த இனத்தை சார்ந்தவன், இந்த இனத்திற்கான விடுதலைக்காக பாடுபடுகிற ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கின்றேன். எனது இனத்தை சார்ந்த இந்த மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு தலைவன் மீதே இவ்வளவு மோசமான குற்றச்சாட்டை இத்தனை பேர் வைக்கும் பொழுது அதற்கு அது தவறு, இப்படி எப்படி நீங்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டை என் சமூகத்தைச் சேர்ந்த ஈஸ்வரன் மீது வைக்கிறீர்கள் என்று நான் குரல் கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். அப்படி விளக்கம் சொன்னால்தான் அதை நானும் அந்த விளக்கத்தை அந்த மக்களிடத்திலே அவர் செய்த தவறை சுட்டிக்காட்ட முடியும். என் இனத்தில் பிறந்த எந்த தலைவனாக இருந்தாலும் எந்த தொண்டனாக இருந்தாலும் அவனுடைய தன்மானமோ சுயமரியாதையோ பாதிக்கப்படக்கூடாது. அப்படி பாதிக்கப்பட்டால் அதற்காக குரல் கொடுக்க வேண்டும், அதற்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்களெல்லாம் பல சிறைகளுக்கு சென்று ரத்தம் சிந்தி இந்த இனத்திற்காக பாடுபட்டக்கூடிய பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தொண்டனிலே நானும் ஒருவன். அப்படித்தான் இத்தனை ஆண்டு காலமாக நாங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் கம்பெனி கட்டுவதற்காகவோ சொத்துக்கள் சேர்ப்பதற்காகவோ இல்லை தேர்தலில் நின்று சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்திலோ நாங்களெல்லாம் க கட்சிக்கோ இந்த இயக்கத்துக்கோ வரவில்லை. தன்மானம் பறிபோகக்கூடாது. ஒரு வேளாளனுடைய தன்மானம் சுயமரியாதை பாதிக்கப்படக்கூடாது. அப்படி பாதிக்கப்பட்டால் அதில் குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாக இருக்க வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒரே கோட்டில் நின்று போராட வேண்டும் என்ற எண்ணத்தில் கருத்தியல் அடிப்படையில் இருக்கக்கூடியவன். அந்த வகையில் இப்படி ஒரு தவறான குற்றச்சாட்டை என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தலைவன் மீது வைக்கும் பொழுது எங்களுக்கு நெஞ்சம் வலிக்கிறது. இதை ஒவ்வொருவரும் கேட்க, உங்கள் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு கட்சி தலைவரவே இப்படி சொல்கிறார்கள், அதை கேட்க உங்களுக்கு துப்பில்லை, மரபியல் பிரச்சனைக்கு என்னிடம் வந்து பேசுகிறாயா என்று பல பேர் நீங்கள் ஆதரவு கொடுத்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு நான் என்ன பதில் அளிக்க முடியும்? அதற்கான பதிலை நீங்கள் தான் அளிக்க வேண்டும். இதற்கான ஒரு பதிவை நீங்கள் அவசியம் பதிவிட வேண்டும். உங்கள் மீது வச்சிருக்கிற இந்த குற்றச்சாட்டுகள், நீங்கள் கொங்கு வேளாள கவுண்டர் தானா அல்லது முஸ்லீமா அல்லது அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பதை பற்றிய கருத்தை நீங்கள் உடனடியாக பதிவிட வேண்டும். இதை பதிவு செய்துவிட்டு நீங்கள் மாநாடு நடத்துங்கள், தேர்தலில் கூட்டணி சேர்ந்து திமுகவோடு இணைந்து பணியாற்றுங்கள், நான் இல்லை என்று கேட்கவில்லை. இது மட்டுமல்ல, இதற்கு காரணம் ஒன்று சொன்ன அனைவரும் என்னிடத்தில் பதிவு செய்தார்கள்.
இந்த சமூகம் கலாச்சாரம் பண்பாட்டிலே சிறந்து விளங்குகின்ற சமூகம். இந்த கலாச்சாரம் பண்பாட்டில் இவர்கள் ஒன்றிணைந்திருப்பதால் இவர்களை எந்த விதத்திலும் யாரும் பிரித்தாண்டுவிட முடியாது. நில உடைமைதாரர்களாகவும் இந்த கலாச்சாரம் பண்பாடுதலையும் எந்த விஷயத்திலும் இவர்களை நாமால் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட சமூகமாக இந்த வேளாளர் சமூகம் இருக்கிறது. எவ்வளவோ வேற்றை மதம் மாற்றினார்கள், தாழ்த்தப்பட்டவர்களை மதம் மாற்றினார்கள், பாதிக்கப்பட்டவர்களை சென்று அங்கு போய் அவர்களை மதம் மாற்றியிருக்கிறார்கள். மனநோய மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை கூட போய் பேசி மதம் மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே இந்த ஒட்டுமொத்த வேளாளர்கள் இருக்கக்கூடிய இனத்திலே இடத்திலே அந்த மதத்தை மாற்ற முடியவில்லை. ஒரு சிலரை வேணால் அவர்களுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி மாற்றிருக்கலாமே தவிர ஒட்டுமொத்த வேளாளர்களையும் மாற்ற முடியவில்லை. உலக நாடுகளில் சர்வதேச அளவில் மதம் மாற்றி இருக்கின்றோம். ஆனால் இந்த தமிழகத்தில் இருக்கிற இந்த வேளாளர்கள் பகுதி வசிக்கக்கூடிய பகுதியிலே இவர்களை மாற்ற முடியவில்லை. என்ன காரணம் என்று உலகளாவிய அளவிலே பேசப்படுகிற ஒரு இனமாக இந்த கொங்கு இந்த ஒட்டுமொத்த வேளாளர் சமூகம் இருந்து வருகிறது. இந்த சமூகத்தை எப்படி பிரிப்பது என்று சர்வதேச அளவில் பல கோடிக்கணக்கான பணங்களை இறைத்து இந்த மத மாற்றத்திற்காக செலவு செய்து வருகிறார் என்றால் அவர்கள் நோக்கம் என்ன? இந்த சமூகங்களை அனைத்தையும் ஒரு ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவன் அந்த சமூகத்தை அடையாளப்படுத்தி வாழ வேண்டும், அவன் மரபணு மாறாமல் வாழ வேண்டும். அதுதான் இயற்கையினுடைய விதி. அந்த இயற்கையினுடைய விதியை மாற்றி இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரு மதத்தின் அடிப்படையில் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அது என்ன சூழலுக்காக அதை செய்கிறார்கள்? இது உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா? அந்த அடிப்படையில் தான் தெரு தெருவாக கூலிக்கு ஆள் வைத்து துண்டறிக்கை கொடுத்து கூட்டங்கள் போட்டு மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எந்த நாட்டிலாவது ஒரு முஸ்லீம் நாட்டிலே சென்று இப்படி மதம் மாற்றி விட முடியுமா? இப்பொழுது கூட அறிக்கை விட்டிருக்கிறார்கள், ஒரு நாட்டுக்குள்ளே அந்த நாட்டுடைய சட்டத்திட்டப்படி தான் இருக்க வேண்டும், வேற எந்த மத கலாச்சாரத்தையும் அங்கு புகுத்தக்கூடாது, புகுத்தினால் தண்டனை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுபோன்று ஏதாவது ஒரு நாடுகளில் போய் செய்ய முடியுமா? கிறிஸ்டின் நாட்டில் போய் நாம போய் இந்து மதம் மாற்றிட முடியுமா? இல்லை முஸ்லீம் நாட்டில் போய் கிறிஸ்டின் இந்து மதம் மாற்றிட முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டில் யார் வேணாலும் எதை வேணாலும் வந்து செய்யலாம், எல்லாத்துக்கும் துணை நிற்பார்கள் இந்த ச இந்த தமிழர்கள் அப்படின்னு அவங்களோட நினப்பாக அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மை நிலையை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக பல லட்சக்கணக்கான கோடிகளை சர்வதேச அளவில் இந்த இலுமினாட்டிகள் ஒவ்வொரு தலைவர்களுக்கும் கொடுக்கிறார்கள் என்பது பகிரங்கமான குற்றச்சாட்டு. அதிலே சாதி மறுப்பு, கலப்பு திருமணம், பெண்களுக்கு சம உரிமை என்று சொத்தில் பங்கிடுவது, இந்த சட்டத்தை எல்லாம் கொண்டு வர வைத்ததே அந்த இலுமினாட்டிகளுடைய வேலை என்று இன்று ஒரு ஆய்வாக சொல்கிறார்கள். இதை நன்கு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எந்த சமூகத்தை வேணாலும் மாற்றிவிடலாம், ஆனால் இந்த வேளாளர் சமூகத்தை மாற்ற முடியவில்லை. இவர்கள் சொத்து உடைமைதாரர்களாக இருக்கிறார்கள். கலாச்சாரம் பண்பாட்டிலிருந்து விலகி வரவே மாட்டி வராமல் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எதில் ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதோ இல்லையோ, கலாச்சாரம் பண்பாடு சமூகம் என்று வந்தால் அவ்வளவு ஒற்றுமையாக கட்டுக்கோப்பாக இருக்கிறார்கள். இவர்களை எப்படி பிரிப்பது? பிரிக்கவே முடியவில்லை. அதற்கு ஒரே காரணம், இவர்களை பிரிப்பதற்கு இவர்களுடைய சொத்துடைமைகளை பிடுங்க வேண்டும். அதற்கான சட்டம்தான் பெண்களுக்கு சம உரிமை சட்டம் என்று ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அந்த சட்டத்தை இயற்றுவதற்கு இந்த இலுமினாட்டிகள் எத்தனை கோடிகள் கைமாற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை கடவுள் பக் நம்பிக்கையுடைய கட்சிகளோ இதற்கு முன்வைக்கவில்லை. கடவுள் மறுப்பு, கலப்பு திருமணம், இந்த மாதிரி கொள்கைகளுடைய திராவிட முன்னேற்ற கழகம்தான் இந்த சட்டத்தை இயற்றியது. இது அவர்கள் இயற்றினார்களா, இந்த சர்வதேச அளவிலே உலகத்திலிருந்து சொல்லி அவர்கள் இயக்குகிறார்களா என்ற சந்தேகம் இன்று வந்திருக்கிறது. இப்பொழுது கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறோம் என்று அந்த சட்டத்தையும் முன்னெடுத்தார்கள். அதை அந்த கட்சி ஆதரிக்கிறது. அதை அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சி, சித்தாந்தம் பேசுகின்ற தலித்து கட்சிகள் அனைவருமே ஆதரிக்கிறார்கள். ஸோ அவர்களையெல்லாம் மதம் மாற்றி விட்டார்கள். அதனால் அவர்கள் அவர்கள் பற்றி கவலை இல்லை. ஆனால் அவர்களை வைத்து இந்த மாறாத இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும். இது அந்த சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இலுமினாட்டிகளோட வேலையாக இருக்கிறது. அவர்களுடைய தகவல் படி இவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய பகிரங்க குற்றச்சாட்டாக இன்று இருக்கிறது. இதை மாற்றுவதற்கு நாம் இதை ஆய்வு செய்ய வேண்டும். கலப்பு திருமணம் செய்து ஒருவர் ஐம்பது ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறார் என்றால் அந்த திருமணம் செய்வதனால் அதில் இருபத்தைந்து ஏக்கராவை அந்த பெண் மூலம் பிரித்தெடுத்து வர முடியும். அப்படி பிரித்தெடுத்து வருகிற அந்த நிலம் மறுபடியும் இந்த சமூகத்தை சார்ந்தவருக்கே போய் சேர்ந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் கலப்பு திருமணம் என்ற இந்த சட்டம். இந்த கலப்பு திருமணத்தினால் வேறொருவருக்கு அந்த நிலங்களை மடைமாற்ற முடியும். இப்படி இந்த நிலங்களை எல்லாம் பிடுங்கி கலாச்சாரத்தை சீர்குலைத்து இவர்கள் அந்த அழிவு நிலைக்கு செல்லும் பொழுது இவர்களை நாம் மதம் மாற்ற முடியும் என்ற எண்ணத்தில் இதை தொடர்ந்து செய்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க இந்த நான் கூறிய இந்த கட்சிகள் எல்லாம் உறுதுணையாக இருக்கிறது. வெக்கக்கேடு அதிலே நமது கொங்கு கட்சிக்கு தலைவர் என்று சொல்லக்கூடிய அவரையும் அந்த இலுமினாட்டிகள் வெளிநாடுகளிலே சந்தித்து பேசி இந்த போர்டுதான் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்கள். அந்த உத்தரவைத்தான் அவர் நிறைவேற்றுகிறார்கள் என்ற விவரத்தையும் என்னிடம் கூறினார்கள். இதை பார்க்கும் பொழுது எனக்கு மிக வருத்தமாக உள்ளது. இவ்வளவு காலம் நாம் ஏமாந்து, ஒவ்வொரு தலைவர்களையும் ஏமாந்து வஞ்சிக்கப்பட்டது போதும். இனிமேல் நாம் உசா உஷாராக இருந்து அந்த விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இத்தனை தலைவர்கள் சேர்ந்து நம்ம கலாச்சாரம் இது போன்ற கடவுள் நம்பிக்கைக்கூடிய கட்சிகளையே நாம் ஆதரித்து வந்தோம். இது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் அதிமுகவைத்தான் நாம் ஆதரித்து பேசி கொண்டிருந்தோம். முதலெல்லாம் நம்ம சமூகங்களை சார்ந்தவர்கள் அதிமுக தான் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அந்த கட்சியினுடைய கூட்டணி வச்சு போன ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஆறு சீட்டுகள் ஈஸ்வரன் அவர்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் அதிமுகவுக்கு சென்றால் திருப்பும் இந்த குடும்ப கலாச்சாரம், இந்த பண்பாட்டை மாற்ற முடியாது என்ற நிலைமை. ஏனென்றால் அந்த கட்சியும் ஒரு திட்டத்தை வகுத்தால் கூட அதுக்கு ஒரு பூஜை செய்து தான் அந்த திட்டத்தை அறிமுகம் செய்வார்கள். அப்படி அந்த கலாச்சாரத்திலே ஊர்ந்திருக்கிறார்கள். அந்த கட்சிக்கு கூட்டணிக்கு சென்றால் இவர்களை மறுபடியும் ப பிரிக்க முடியாது. அதனால் நீங்கள் ஆறு சீட் கொடுத்தாலும் வேண்டாம், நீங்கள் திமுகவுக்கு செல்லுங்கள் என்று உத்தரவின் பேரில் தான் இவ்வளவு அனைவருடைய விருப்பமும் அதிமுகவுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலை இருந்தும் கூட ஈஸ்வரன் அவர்கள் திமுகவுக்கு சென்றார் என்ற குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறார்கள். அதே போன்று சென்று ஒரு இடத்தை கூட வெற்றி பெறாமல் அத்தனை செலவுகள் செய்து மாநாடுகள் நடத்தி இவ்வளவு தேர்தல் பிரச்சாரங்கள் செய்து அனைவரோட உழைப்பையும் ஒரு நிமிடத்தில் காலி செய்து வைத்திருக்கிறார்கள். அப்போ இவர்கள் சொன்னதெல்லாம் உண்மையா என்ற நிலைமை நமக்கு வருகிறதா இல்லையா? இப்பொழுதும் திராவிட கழகத்தினுடைய கூட்டணியிலே இருக்கிறதாக கூறிக்கொண்டு இருக்கிறார். மரபினல் பிரச்சனையிலே எதிராக அவரிடத்திலே போய் ஆதரவு கொடுக்கிறார்கள். இப்பொழுது அதியமான் என்பவர் இதே மேட்டூரிலே கவண்டச்சி பொண்ணை கட்டுவோம், எதிர்த்தவனை வெட்டுவோம் என்று குரல் மார்புதட்டி குரல் கொடுத்த ஒருவன், அவருடைய கட்சி மாநாடு நடக்கிறது. அந்த மாநாட்டிற்கு ஈஸ்வரனை அழைத்திருக்கிறதால் நாங்கள் செல்கிறோம் என்று செல்கிறார். கேட்டால் அவரிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார் அப்படின்னு சொல்றார். அவர் ஒருவர் தான் இந்த கட்சியுடைய இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியா? உண்மையாக இந்த இனத்திற்காக உழைக்கக்கூடிய எத்தனை தலைவர்கள் இங்கு இருக்கிறார்கள்? அவர்களிடம் அவர் மன்னிப்பு கேட்டாரா? பொது மேடையில் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஒருவரிடம் உன்னிடம் மன்னிப்பு கேட்டால் போதுமா? அதுக்கு என்ன காரணம்? அது காரணம் அல்ல. நீங்கள் முழுக்க முழுக்க இந்த சமூகத்தை மறந்து இந்த சமூகத்தை விட மற்ற அனைத்து சமூகத்தையும் நேசிக்கிற தலைவர்களாக நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இது நல்ல சமூகத்துக்கு உதாரணம் கிடையாது. இதே போன்றுதான் தனியரசும் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் வரை சமூகம் சமூகம் இந்த கொங்கு வேளாளர் கவுண்டர் பாதுகாப்பிற்கும் நலனுக்காகவும் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று கூறி வந்த தனியரசு இப்பொழுது கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறார், தமிழ் தேசியம் பேசுகிறார், சித்தாந்தம் பேசுகிறார், யாருக்கு வேணாலும் ஆதரவு கொடுப்பேன் என்கிறார். இந்த சமூகத்தை தவிர்த்து மற்ற அனைத்து சமூகத்தையும் நேசிக்கிறார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த இலுமினாட்டிகள் அவரையும் சந்தித்து அவருக்கும் எவ்வளவு பணங்களை கைமாற்றியுள்ளார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் மிகப்பெரிய அளவில் கைமாறி இருக்கிறது. அதனால்தான் அவரும் மாறி இருக்கிறார் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இந்த குற்றச்சாட்டை பல பேர் என்னிடம் வைக்கிறார்கள். இது உண்மையா இல்லையா என்பதை உண்மையான உணர்வுள்ள ஒவ்வொரு வேளாளனும் சிந்தித்து அதை நாம் அறிய வேண்டும் என்பது என்னோட கருத்தாக அமைகிறது. இது எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாகவோ எந்த ஒரு நோக்கத்திற்காகவோ நான் இந்த பதிவை விடவில்லை, இந்த பதிவை இடவில்லை. இதை சிந்திக்க வேண்டும், இதை நாம் ஆராய வேண்டும் என்பதை மட்டும் இந்த இடத்துல பதிவு செய்கின்றேன். காரணம், தனியரசு அவர்கள் இதே காங்கேயம் கொங்கு பகுதியிலே இந்த வேளாளர்கள் வசிக்கக்கூடிய மைய பகுதியான காங்கேயத்திலே முஸ்லீம் கொள்கைகள் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது, முடிந்தால் நாமும் அந்த கொள்கையை ஏற்று நடந்தால் நல்லது என்ற பதிவை அவர்களுடைய கூட்டத்திலே காங்கேயத்திலே, அதுவும் தீரன் சின்னமலையுடைய நினைவு நாள் நிகழ்ச்சியிலே அவர் அந்த அன்சாரி கருணாஸ் ஆகியோரை அமர வைத்து கொண்டு இந்த பேச்சை பேசியிருக்கிறார் என்றால் இலுமினாட்டிகளுடைய உத்தரவை அவர் ஏற்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அதன்போல் அதே அன்சாரியோடு சேர்ந்து ராஜஸ்தானில் சென்று ஒட்டகத்தில் பால் பீத்து கொண்டிருக்கிறார். ஒரு நாட்டு மாட்டிலே பால் கறந்து கொண்டிருந்த ஒரு வேளாளன் ஒட்டகத்திலே பால் கறக்க சென்று விட்டார். அதற்கு என்ன காரணம்? இதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சமூகத்தை முழுமையாக இந்த சமூகத்துக்காக போராடுற முன்பு ஆரம்பித்து வந்தவர்கள் இப்பொழுது இந்த சமூகத்தை விட்டு மற்ற அனைவரையும் ஆதரிக்கக்கூடிய சூழல் இன்று தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது. அப்படி அந்த நிலைக்கு போகும் பொழுது அதுவரை அந்த இலுமினாட்டிகள் அமைதியாக இருப்பார்கள். அந்த நிலைக்கு செல்கிற தலைவர்களை அப்படியே பேசி அவர்களையும் இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த திராவிட கழகம், திராவிட கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த தலித்து கட்சிகள் இவர்களெல்லாம் விலைக்கு வாங்கி அவர்களோட சொல்படி அவர்களுடைய கொள்கையை மாற்றி அந்த கொள்கையை அவர்களுக்குன்னு வகுத்து கொடுத்து இப்படியெல்லாம் செய்து இவர்களையெல்லாம் பிரிக்க வேண்டும் என்ற அவர்களுடைய சொல்படி நடப்பவர்களாக மாற்றியிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய பகிரங்க குற்றச்சாட்டாக தொடர்ந்து உலகம் பூராம் இருக்கிற நமது மக்கள் வைக்கின்றார்கள். இந்த நிகழ்வை நான் அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அப்படி அது இல்லாத பட்சத்தில் அவர்களை யார் பேசினாலும் அவர்களுக்கான பதிலடியை கொடுக்கிற இயக்கமாகவும், நான் இப்போ குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னவர்கள் மீதே அது தவறில்லை என்ற பட்சத்தில் அவர்களுக்காக போராடவும் அவர்களுக்காக அதற்காக வாதாடவும் யார் ஒருவர் தவறாக இந்த சமூகத்தைச் சேர்ந்த தலைவனையோ யாரையோ பேசினாலும் அதற்காக குரல் கொடுக்கிற முதல் இயக்கமாக தமிழ்நாடு kongu ilaingar peravai என்றென்றும் இருக்கும், என்றென்றும் தோள் கொடுக்கும், தேவைப்பட்டால் வாள் எடுக்கவும் தயங்காது என்று கூறி என்னுடைய கருத்தை இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.